ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இங்கு பேச வாய்ப்பளித்த ராஜா சங்கரையா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. இது எனக்கு கொடுத்த ரெண்டாவது வாய்ப்பு. மொதல் வாய்ப்பில் வந்து லக்னங்களின் பலன்கள் பேசணும். இன்னைக்கு வந்து கிரக இணைவுகளும் அதற்கான பரிகாரங்களும்ங்கிற தலைப்பில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி சிலதெல்லாம் சொல்லிட்டு இந்த டாபிக்ல போயிடலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா குருமார்களையும் வணங்கி, தாய் தந்தரை வணங்கி, எனக்கு தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கும் மாமனார், மாமியார், எனது துணைவியார் அவர்களுக்கும் என் வணக்கத்தை செலுத்திவிட்டு என்னோட உரையை துவக்குகிறேன். நம்மளுக்கு முதல்ல ஒரு ஜாதகம் வந்து கொடுக்குறாங்க. ஜாதகம் வந்து கொடுத்தோன்னே நம்ம முதல்ல வந்து விநாயகர் பெருமானை நல்லா கண்ணை மூடி வணங்கிட்டு, நம்ம குல தெய்வத்தை வணங்கிட்டு, இஷ்ட தெய்வங்களையும் வணங்கிட்டு ஜாதகத்தை துவக்கணும்னா நல்லபடியாக அந்த ஜாதகம் நம்மளால பலன் சொல்ல முடியும். இது நான் கண் கூட பார்த்தது. சில சமயம் நம்மளுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். சில ஜாதகம்லாம் பார்க்கும்போது, சில இணைவுகள்லாம் பார்க்கும்போது புதுசாக இருக்கும். அப்படி புதுசாக இருக்கும்போது எந்த விதமான பதட்டமும் படாமல் நம்மளோட இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் நம்ம மனதார பிரார்த்தித்து நம்ம பலன் சொல்ல ஆரம்பித்தோம்னா நம்மளை அறியாமலேயே அந்த பலன்களை நாம் சொல்லியிருக்கிறோம். அதை நான் பிரமிப்பாக இருக்கு, இது நாமளா சொன்னோம் அப்படிங்கிறது. அப்போது அவங்கக்கிட்ட நம்ம முதல்ல வரவங்க கிட்ட வந்து முதல்லயே date of birth, time, place எல்லாமே வாங்கி, ஜாதக கட்டம் எல்லாமே முதல்லயே வாங்கிட்டு, அவங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த ஜாதகம் இது வந்து 300-400 ஜாதகங்கள் பார்த்துருந்தாலும் அதை ஒரு நோட்டு போட்டு சூப்பராக எழுதி வச்சிருந்து அவங்க எப்போ கேட்டாலும் அதை எடுத்து சொல்கிற மாதிரி நான் பலன்கள் எழுதி வச்சுருக்கோம். ஸோ அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இன்னைக்கு எடுத்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் போனதே தெரியல. அந்த மாதிரி கிரக இணைவுகள் நான் பார்த்ததுல வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இணைவுகளுக்கு எந்த மாதிரி தீர்வு சொல்லலாம், அதுக்கு எந்த மாதிரி பலன் சொல்லலாங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சனி கேது. நான் பார்த்த பெரும்பாலான ஜாதக இணைவுகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி கேது. இந்த சனி கேது இணைவுகள் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எந்த வேலை செஞ்சாலும் அந்த ஜாதகர் வந்து அதில் திருப்திங்கிறதே இருக்காது. இப்போ ஒரு இடத்துல வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறாரு, அங்கே போய் அவர் எக்ஸ்பெக்டேஷனோட போவார். அவரோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அங்கே நடக்கவே நடக்காது. ஏன்னா அங்கே கூட இருக்கிறவங்க முதல்ல அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அவர் ஒரு திங்க் பண்ணிட்டே உள்ள போயிருப்பாரு. நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போவாரு. அங்க நேர் அகைன்ஸ்டா தான் இருக்கும். அது என்னடா அது, நம்மளுக்கு இந்த வேலை நம்மளுக்கு பிடிக்கலையே, பேசாம வேற வேலைக்கு போயிட்டா என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு பார்ப்பாரு. அங்க போனா அது அங்க இதை விட மோசமா இருக்கும். ஐயோ பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம், இங்க வந்தா இங்க அதுக்கு மேல இருக்குது. அந்த மாதிரி இங்க இருந்து போனா அங்க பச்சையா தெரியும், அங்க இருந்து வந்து பார்த்தா இங்க பச்சையா தெரியும். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வேலையில வந்து போதுங்கிற ஒரு மனசு அப்படிங்கிறது வந்துடணும். சரி, இந்த வேலை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, இதை வச்சு எப்படியாவது தக்க வச்சு அந்த ஜாப்ல வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்ப நீங்க என்ன சொல்லணும், சனிக்கேது இனி இருக்கிறவங்களுக்கு வேலைகள்ல சங்கடங்கள் வரதா செய்யும். நம்ம பப்ளிக்கா போய் கூட இருக்கிற கொலீக்ஸை பத்தியோ, எனக்கு இங்கே இன்க்ரிமெண்ட்டே இங்க போடலீங்க, சம்பளம் உயர்வே கொடுக்கலீங்க, போனஸ் கொடுக்கலைங்க அப்படின்னு போய் 4 பேர்த்துக்கிட்ட போய் சொன்னா இவரை தான் முதல்ல வேலையை விட்டு தூக்குவாங்க. இதை நான் நிறைய பேர்த்தோட ஜாதகம் வந்து பார்த்துருக்கிறேன். அப்போ வேலையில் வந்து அடுத்தவர்களை புறம் பேசக்கூடாது. வேலையில போய் தன்னுடைய நிறை குறைகளை போய் அங்க கூட இருக்கிறவங்க கிட்ட சொன்னா இந்த சனிக்கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலையில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த இணைவு எப்ப பாதிக்காதுன்னு பாத்தீங்கன்னா, கிடைச்ச வேலையை வந்து பாரபட்சம் இல்லாம வேலை செய்யணும். தெளிவா பாரபட்சம் இல்லாம உண்மையா வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த இணைவு பெரிய பாதிப்பு தராது. அதே மாதிரி இவங்க கிட்ட என்ன யோசனை சொன்னாலும் இவங்க முதல்ல கேட்க மாட்டாங்க. இந்த இணைவு இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு புத்திமதி சொல்லலாம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த புத்திமதியை அவங்க கேட்க மாட்டாங்க. கடவுளே வந்து சொன்னாலும் அந்த புத்திமதியை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சனிங்கிறத நிதானம், தொழில், சனிங்கிறது தொழில் தாமதம். அப்போ தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ச்சி, தாமதமாக தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சனிக்கேது இணைவுகளுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இல்லாமல் இருக்க முடியாது. இல்லைன்னா கடன். எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஜாதகத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கு. ஏதோ ஒரு வகையில் பண பிரச்சனை, இல்லைன்னா சனிக்கேது இருக்கிறவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கேஸ் நடந்துட்டு இருக்குங்க சார், இந்த கேஸ் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொன்னவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி எடுத்து பார்க்கணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்திலேயே, நம்ம அந்த ஜாதகங்கள் வந்து வரப்பயே நம்ம அவங்களோட இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை வந்து நோட்ஸ் எடுத்து நாம நம்மளோட இதுக்கு வச்சுக்கிறோம்.
எங்களது மூத்த முன்னோடியான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா பவானியைச் சேர்ந்த சாரதி ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வருகை தந்தது இந்த அறக்கட்டளைக்கு மிகவும் சிறப்பான ஒரு தருணமாகும். ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓகே. இந்த சனிக்கேது இனி இருக்கிறவங்களுக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இன்னொரு தொழிலையும் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த தொழில் பெருசா பாதிப்பை கொடுக்காது. அதாவது சாமி படம் வாங்கி விற்கிறது. இந்த சனிக்கேது இனி உள்ளவங்க ஜோதிடத்துறைக்கு வந்தா அவங்க பெரிய ஜோதிடர். கேதுங்கிறது துறவு, கேதுங்கிறது ஞானம், அப்போ சனிங்கிறது தொழில். அப்போ ஆன்மீகம் சார்ந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதை அடிக்கடி தொடர்ந்து வேலையிலேயே ஈடுபடாம ஏதாவது ஒரு கோயில் குளங்களுக்கு சென்று வர்றது. அதே மாதிரி காக புஜண்டர், சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த சனிக்கேது இணை உள்ள பாதிப்பு பெருசா பாதிப்பை கொடுக்காது. அதனால சனி கேது இவங்களோட புதன் சம்மந்தப்பட்டதுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உடல் உறுப்புங்களை ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கும். இல்லைன்னா வாய் பேச முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லை உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அங்ககீனத்தை ஏற்படுத்தும், உடல்ல ஏதாவது ஒரு வகையில ஊனத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு உதாரண ஜாதகம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ சனிங்கிறது பேரம் பேத்திய, அப்ப கண்டிப்பா குவாலிட்டிஸான கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வாரிசு சந்ததிகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எந்த மாதிரி சனிக்கேது உள்ளவங்களுக்கு பரிகாரம் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா மனித முகம் இல்லாத தெய்வ வழிபாடு, மெயினா வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, சதுர்த்தி விரதம் இருக்கிறது, பிள்ளையார்பட்டி, ஈச்சனாரி, மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில், இந்த மாதிரி விநாயகர் கோயில் வழிபாடு, பிளஸ் வராகி அம்மன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது மாதிரி மனித முகம் அல்லாத தெய்வ வழிபாடுகளை செய்தால் கண்டிப்பாக சனி கேதுனுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி கேதுங்கிறத ஒரு விரக்தி. அப்ப கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு வகையில ஜாதகர் ஏதாவது ஒரு வகையில ஒரு விரக்தியோட தான் இருப்பாரு. இல்லைன்னா ஏதாவது தனிமை விரும்புவார், அடிக்கடி தனிமை விரும்புற ஜாதகர். அப்புறம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை வந்து கண்டிப்பா கேதுங்கிறது வலை. அப்போ ஏதாவது ஒரு வலையில விழுக வைக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த கோர்ட்டு கேஸு, நோய் நொடி வம்பு வழக்கெல்லாம் இருக்கணும்னா இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளும் போது அதுல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதுவாக தன்னை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துறது. ஆன்மீகம்னா கோயில் சார்ந்தது கூட இல்லை, கேதுங்கிறது மெடிடேஷன். அப்ப இவங்களுக்கெல்லாம் நல்லா மெடிடேஷன் நல்லா வரும். இவங்கெல்லாம் உட்காந்து நல்லா தியானம் பண்ணாங்க அப்படின்னாக்கா நல்லா மெடிடேஷன் வரும், நல்லா யோகா பயிற்சிகள் வரும். ஸோ அது மூலியமாகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். ஒரு உதாரண ஜாதகம், ராசி கட்டம் போட்டுக்குங்க, அம்ச கட்டம் போட்டுக்குங்க. ராசி கட்டம், அம்ச கட்டம், ராசி கட்டம், அம்ச கட்டம். டேட் ஆஃப் பர்த் வந்து 26/9/2002.
நேரம் 1:51 PM. ஆண் ஜாதகம். நட்சத்திரம் கார்த்திகை 2, ராசி ரிஷபம், லக்கணம் தனுசு. பிறந்த ஊர் வந்து மதுரை. பிறந்த ஊர் வந்து மதுரை. சந்திரன் வந்து ரிஷபத்துல இருக்காரு, கார்த்திகை 2ல. சாரி, டேட் ஆஃப் பர்த் மாத்தி சொல்லிட்டேங்க சார். ராசி கட்டம் அப்படியே வச்சுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் மட்டும் 7/5/1962, 7/5/1962, 6:41 PM, Madurai. Thiruvathirai 1ஆம் பாதம், ராசி மிதுனம், லக்னம் துலாம். துலாம் லக்னம். 2ஆம் இடத்துல மாந்தி, விருச்சிகத்துல மாந்தி, மகரத்துல சனி கேது, கும்பத்துல குரு, மீனத்துல செவ்வாய், மேசத்துல சூரியன், ரிஷபத்துல புதன் சுக்கிரன், மிதுனத்துல சந்திரன், சிம்மத்துல ராகு. நவாம்சம் மிதுன லக்னம், சுக்கிரன் சனி கேது. லக்னத்திலேயே மிதுனத்துல சுக்கிரன் சனி கேது, துலாத்துல சூரியன், தனுசுல சந்திரன் ராகு, மகரத்துல செவ்வாய், கும்பத்துல குரு. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி கேது இணைவு அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி புதன் சம்மந்தப்படுது. சனி கேதுக்கு 5ல புதன் இருக்கிறாரு ரிஷபத்துல. நம்ம ஏற்கனவே சொன்னோம், சனி கேது இணைவோட புதன் சம்பந்தப்பட்டால் ஊனம் இல்ல உடல்ல ஏதாவது ஒரு பார்ட்ஸ் பாதிக்கப்படும், இல்லைன்னா ஏதாவது ஒரு அங்கீனம் ஏற்படும் சொன்னோம். இவர் வந்து பை பர்த்லயே ஹேண்டிகேப்ட், பை பர்த்லயே ஹேண்டிகேப். இப்ப மேட்ச் ஆகுதுங்களா? அதே மாதிரி இவரும் பல வேலைகள் பார்த்துட்டாரு. எந்த வேலையுமே இவர் போற வேலையெல்லாம் பழிச்சு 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 எந்த வேலையுமே இவருக்கு செட் ஆகல. சர்வீஸ் செக்டார்ல போய் உட்கார்ந்தாரு, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம போய் உட்கார்ந்தாரு. அந்த வேலையிலே இப்ப கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வேலையை வந்து ஆத்மார்த்தமா செய்யணும், நேரங்காலம் பார்க்காம செய்யறாரு, வேலையை டெடிகேஷனா செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வேலை அவருக்கு செட் ஆயிருச்சு. இப்ப நம்ம சொன்ன எல்லா பலன்களும் இந்த ஜாதகத்தோட ஒத்து போகுதுங்களா? அந்த மாதிரி நீங்க வர ஜாதகத்தெல்லாம் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சீங்கன்னாவே அதுக்கான முழு பலன்கள் நம்மளால கண்டிப்பா எடுக்க முடியுங்கிறதுக்கு இது பெரிய ஒரு எக்ஸாம்பிள். சரி, அடுத்த ஒரு இணைவு சந்திரன். சார் ஏதாவது டவுட்டுங்களா? சந்திரன் ராகு அடுத்த இணைவு. சந்திரன் ராகு.
சந்திரன் அப்படிங்கிறது ஒரு நீர் கிரகம், ராகு ஒரு ஃபோர்ஸ் கிரகம். அப்ப சந்திரன் மனோகாரகன். அப்போ நீர் கிரகம்னு சொல்லிட்டோம். அந்த சந்திரன் ராகு இணைவு இருந்தாவே அவங்களுக்கு கம்பல்சரி சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் கம்பல்சரி இருக்கும். நான் பார்த்த ஜாதகத்துல எல்லாத்துக்கும் இந்த பலன் சொல்லி இல்லைன்னு சொன்னவங்களே கிடையாதுங்க. வீசிங், ஆஸ்துமா, சைனஸ் பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. சந்திரன் ராகு இணைவு உள்ளவர்களுக்கு வீசிங், சைனஸ் தொந்தரவு சம்பந்தமா பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கு. மூச்சு விடுறதுல சிரமம். தனக்கு பிடிக்காத விஷயங்களை ஏதாவது செஞ்சா ஏதாவது நடந்ததாகவும் அவங்க கண்டிப்பா முகம் சுளிப்பாங்க. அவங்க குடும்பத்துல யாராவது மனம் சார்ந்த பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. ஏன்னா சந்திரங்கிறத மனோகாரகன் இல்லைங்களா? அதனால வந்து கண்டிப்பாக அவங்க வம்சாவளியில பெண்கள் கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிருப்பாங்க. இல்லையா துர்மரணம் அடைந்த பெண்கள் இருப்பார்கள். இதுவும் அவங்க மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த இதையும் சொல்லி அவங்க யாரும் மறுக்கல. அப்ப சந்திர தாய் இன்னொரு காரகத்துவம் மாமியார். அப்ப தாயார் இல்ல மாமியாருடன் கண்டிப்பாக ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு மனப்பிரச்சனைங்கிறது இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்ல, அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பா பயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு இல்யூஷன். அதாவது கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நினைச்சு ஒரு கற்பனை, அதிகப்படியான கற்பனை, ஒரு நடக்க முடியாத ஒரு கற்பனை பண்ணி பார்ப்பாங்க, இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக ஒரு பயம் ஏற்படுத்தி கொடுக்கறது. அப்புறம் சந்திரங்கிறது இடது கண், கண்டிப்பா அவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க. இல்ல இடது கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது டிராவல், ராகு, அப்ப அவங்க கண்டிப்பா கடல் தாண்டுற யோகம் கண்டிப்பாக உண்டு. இந்த சந்திரன் ராகு இணைவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவங்க அடிக்கடி வந்து டிராவல் பண்றதுல அல்லாதி பிரியம் உள்ளவர்கள். இது வந்து கிரகண தோஷம்னு சொல்றோம். ஏன்னா சந்திரன் ராகு சேர்ந்தா அது வந்து கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வந்து கோச்சார ரீதியா இணைவு வரும்போது நம்ம பிரச்சனை ஏற்படாம இருக்கணும்னா சந்திர கிரகணம் ஏற்படும் போதெல்லாம் கொடுமுடி போய் நம்ம பரிகாரம் பண்ணிக்கலாம். கிரக அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தை பருகிக்கலாம். அதில் கருமாரியம்மன் வழிபாடு. மாரியம்மன் கிரீடத்துல வந்து அந்த நாகம் இருக்கிற மாதிரி இருக்கிற எந்த அம்மன் வழிபாடு வேணாலும் பண்ணலாம். மெயினா தேவி கருமாரியம்மன் வழிபாடு. அதே மாதிரி நீர்நிலைகளில் உள்ள அம்மன் வழிபாடு, ஃபார் எக்ஸாம்பிள் மாசாணி அம்மன் கோயில் வழிபாடு, சமயபுரம் மாரியம்மன் கோயில் வழிபாடு. இந்த மாதிரி வீசிங் தொந்தரவுங்க இருக்குங்க, எனக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா பௌர்ணமி சந்திரன் இல்லைங்களா, அந்த அன்னைக்கே அம்பாள் ஒரு காளிகா அம்பாளுக்கோ இல்ல அம்பாளுக்கோ 27 எலுமிச்சம்பழம் பிளஸ் அரளி மாலை கோர்த்து போடலாம். நான் சொல்லி இந்த மாதிரி ஒரு 4 பேர் செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெக்கவர் ஆயிருக்குது. தொடர்ந்து 3 பௌர்ணமிக்கு இந்த மாதிரி செஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. சந்திரனுக்குரிய நவதானியத்தை தாயத்துல கோத்து போடுறது.
இந்த மாதிரி செய்யும்போது இந்த சந்திரன் ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புங்க அப்படிங்கிறது நீங்கிரும். அடுத்தது வந்து செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகு, அடுத்த இணைவு செவ்வாய் ராகு. இது மெயினா பெண், இந்த இணைவு வந்து பெண் ஜாதகத்துல வந்து கண்டிப்பா வந்து கணவர் மனைவிக்கு கண்டிப்பா ஒற்றுமை கண்டிப்பா இருக்காது. நான் பார்த்த ஜாதகத்துல ஒரு 85% கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா கணவர் வந்து கொஞ்சம் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க. இப்ப கணவருக்கு ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்கு, அதை போய் நம்ம போய் சொல்லி காட்டுறோம், அதை போய் நம்ம ஆர்கியூ பண்ணி கேட்கறோம்னா கண்டிப்பா குடும்பத்துல பிரிவினையை கொடுக்கும். கண்டும் காணாம இருக்கணும். இவங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, செவ்வாய் ராகு இணைவு இருக்கிறவங்களே maximum inter caste marriage, register marriage பண்ணவங்க இருக்காங்க. கணவர் ஒரு மூர்க்கத்தனமாகவும் அடாவடித்தனமாகவும் இருப்பார். மேக்சிமம் இது பெண்களுக்கு வந்து பீரியட் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குதுங்க. சரியான டைமுக்கு வந்து பீரியட்ஸ் ஆக மாட்டேங்குதுங்க, இல்லைங்க போதிய பிளட் செல்ஸ் இல்லை அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஆமாங்க அதே மாதிரி தான் இருக்கு, போதிய பிளட் கவுண்ட் வந்து கம்மியா இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப வாழ்க்கை ஒரு பிடிப்பு இல்லாம சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. பிறக்கும் போது அம்மாவுக்கும் உடல்நிலை பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். இந்த இணைவுள்ள உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, பஞ்சுவாலிட்டியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. 5 மணினா 5 மணி கரெக்டாக வந்துருவாங்க. ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு 4 மணிக்கு வந்துருங்கன்னா கரெக்டாக 4 மணிக்கு வந்துருவாங்க. நான் வந்து இங்கே வரலின்னு கேட்பாங்க. ஸோ ராகுங்கிறது ஒரு ஃபோர்ஸு, செவ்வாய்ங்கிறது ஒரு ஃபோர்ஸ். ஸோ அவங்க கிட்ட வேகங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு தனியாக இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸை நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னாக்கா அவங்களுக்கு என் வார்த்தைக்கு இங்கே மரியாதை இல்லைன்னு சொல்லி நம்மளை வந்து கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் ராகு இணை இருக்கிறவங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். பல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எலும்பு ஜாயின் பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. காயம், வண்டி வாகனங்கள்ல கீழே விழுந்து காலில் கட்டு போடுறது, அதே மாதிரி ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை. ஆண் ஜாதகமா இருந்தா சகோதரருக்கு ஒத்து வராது. ஆண் ஜாதகமாக இருந்தால் சகோதரருக்கு ஒத்து வராது. ஏதோ இல்லைன்னா சகோதரர் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருப்பாரு. அதே மாதிரி பிளட்டு ரத்தக்காரகன் இல்லைங்களா, அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன் கரெக்டா இருக்காது. பிளட் சர்க்குலேஷன்ல ப்ராப்ளத்தை கொடுக்கும். காலதாமத திருமணம். அதே மாதிரி ரத்த சார்ந்த உறவுகள்ல சப்போர்ட் கிடைக்காதுங்க. ரத்த சார்ந்த உறவுகள்ல சரி வராது. இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் சொல்றேங்க. அதே மாதிரி ராசி கட்டம் அம்ச கட்டம் போட்டு டேட் ஆஃப் பர்த் வந்து 7/2/1997, பெண் ஜாதகம். நேரம் 4:21 PM. நட்சத்திரம் திருவோணம் 4, ராசி மகரம், லக்னம் மிதுனம், பிறந்த இடம் திருப்பூர். ராசி கட்டம் லக்னம் மிதுனம். கன்னியில வந்து ராகு செவ்வாய், கன்னியில ராகு செவ்வாய், சூரியன் சுக்கிரன் சந்திரன் புதன் குரு 5 கிரகங்களும் மகரத்துல இருக்காங்க. கேது சனி மாந்தி வந்து மீனத்துல வந்து கேது சனி மாந்தி. அம்சத்துல வந்து அதே மிதுன லக்னம், கடக சந்திரன், கடகத்துல சந்திரன், சிம்மத்துல சூரியன் மாந்தி, கன்னில கேது, துலாத்துல சனி, கும்பத்துல புதன், மீனத்துல ராகு. இது டேட் ஆஃப் பர்த் டைம்ல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்க போட்டு பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். செவ்வாய் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல இருக்கு கன்னியில. இந்த பொண்ணு வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிச்சு. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. இத்தனைக்கும் விருப்ப மேரேஜ் தான். விருப்ப மேரேஜ் பண்ணாலும் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பெண்கள் வந்து மாத விலக்கு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது. மாத விலக்கு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கு. சகோதரர் தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டாரு. சகோதரர் வந்து தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டாரு. நாம சொன்ன எல்லா பாதிப்பும் நாம சொன்ன பலன்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாதகம். சகோதரருக்கு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி அந்த மாதவிடாய் பிரச்சனைகள், இன்டர் கேஸ்ட் மேரேஜ் சொன்னாங்க. 7/2/1997. சரி, இந்த இணைவுங்களுக்கு வந்து என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படிங்கிற ரத்தம். அப்போ ரத்த தானம் செய்யலாம். அசுப வரைங்கிற மாதிரி நம்ம நல்லா இருக்கும் போதே என்ன பண்ணலாம்னா ஒரு 4 பேர்த்துக்கு ரத்தம் கொடுத்து உதவலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல அம்மன், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல அம்மன் கோயில்ல எலுமிச்சம்பழம், அதாவது சூலாயுதத்துல குத்துறது, அம்மன் வேல்ல எலுமிச்சம்பழம் குத்துறது, இது ராகுக்கான பரிகாரம்.
ஐயா இன்னும் ஒரு இணைவு மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி செவ்வாய் சனி, செவ்வாய் சனி ஒரு ஹை ஸ்பீடு கிரகம், ஒரு ஸ்லோவான கிரகம். அப்ப செவ்வாய்ங்கிறது போராட்டம், சனிங்கிறது தொழில். அப்ப வாழ்க்கையில வந்து எதுல போராட்டமா இருக்கணும்? தொழில்ல வேலையில கண்டிப்பா போராட்டம் இருந்தே தீரும். தொழில்ல பெருசா வெற்றி பெற்றாலும் அந்த காசு நிலைக்க வைக்க முடியாது. அந்த வெற்றியை வந்து செலிப்ரேட்டும் பண்ண முடியாது. நாம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு இதை பண்ண முடியாது. மெயினா வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்காது. இந்த ஜாதகர் அதிகமா வேலை செய்வாரு. சனிங்கிறது தொழில். அப்புறம் நிறைய வேலை செய்வாரு. நான் நிறைய வேலை செய்யறேங்க, உழைப்புக்கேற்ற சொல்றவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய் சனியோட இணைவு இருக்கும். சகோதரர்களால ஒரு லாபமும் கிடையாது. சகோதரர்கள் ஒற்றுமை இருக்காது. இவருக்கு தொழில பெருசா வளர்ச்சி இருக்காது. ஏன்னா கூட வேலை செய்யறவங்களே இவங்களுக்கு வந்து நம்ம வேலை செய்யற இடத்துல எப்ப நம்மளுக்கு அந்த வேலை இன்ட்ரெஸ்டா இருக்கும்னா கூட வேலை செய்யறவங்கள நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்கு ஒரு ஆதரவா இருக்கணும். ஏன்னா இந்த இணைவுல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களா போய் போட்டு போட்டு கொடுப்பாங்க இந்த ஜாதகரை. இந்த ஜாதகர் ஒரு வளர்ச்சிக்கு வரக்கே விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் பழைய வீடு தான் அமையும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்லு வந்து வரிசை நல்லாக இருக்காது. ஒரு பல் வரிசைங்கிறது ஒரு நல்லா இருக்காது. சொத்த பல்லு, ஏதோ ஒரு பல்ல வந்து அறுவை சிகிச்சையா இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைங்கிறது இருக்கும். பெண்களுக்கு வந்து கணவர் ஆரோக்கியமற்றதாக இருப்பார். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளட் ப்ரெஷர். இதுக்கான பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சனி ஓரையில முருகன் வழிபாடு செய்யலாம். மலை மேல இருக்கிற ஒரு முருகன் கோயில்ல போய் செவ்வரளி போட்டு பரிகாரம் பண்ணலாங்க. இந்த இணைவுள்ள பெண்கள் கோபத்துல சண்டை போட்டாங்கன்னா, கணவனோட சண்டை போட்டாங்கன்னா தாலியை கழட்டி வீசுவாங்க. அடிக்கடி சண்டை போட்டுங்க, மனைவி அடிக்கடி தாலியை கழட்டி வீசுறாங்க, மாங்கல்யத்தை கழட்டி வீசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இணைவுள்ள பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவரோடு சண்டை போட்டு கண்டிப்பா வந்து தாலியை கழட்டி வீசுறது கோபத்துல. இவங்களுக்கு வந்து சனிக்கிழமை நாள்ல நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். சனிக்கிழமை நாளில் நரசிம்மர் வழிபாடு. ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம், டேட் ஆஃப் பர்த் 10/6/1984, 10/6/1984, டைம் 9:28, பிறந்த இடம் ஈரோடு, நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம், லக்னம் மகரம், லக்னத்திலேயே மாந்தி.
சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. ரிஷபத்துல சந்திரன். விருச்சிகத்துல கேது, தனுசுல குரு. நவாம்சம் கும்பலக்னம். மீனத்துல செவ்வாய், சந்திரன், சனி. மேசத்துல புதன், ராகு. சிம்மத்துல சுக்கிரன், சூரியன். கன்னில குரு மாந்தி. துலாத்துல கேது. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி, செவ்வாய்ங்கிறது சகோதரன், சனி. அப்போ இந்த ஜாதகர் இப்ப வந்து அதிகப்படியா தன் சகோதரர்கிட்ட எந்த வார்த்தையும் பிறந்த நாள்ல இருந்து பேசுனதே இல்லை. கணவன் அதாவது அண்ணன் தம்பிக்கு ஆகவே ஆகாது. தம்பி என்ன பண்ணிட்டாருங்க, ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. தன்னை விட கீழ் ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. இவங்களுக்கு அவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, சகோதரர்களால் ஒரு லாபம் இல்லைன்னு சொல்லி சொன்னோம். இவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான டச்சும் கிடையாது. ஆனா இவங்களுக்கு சொத்துல வந்து இப்ப வந்து பங்கு கேட்டு நிக்கிறாரு அப்படின்னாக்கா, இவங்களுக்கு இந்த மாதிரி இணை உள்ளவங்களுக்கு வந்து அப்பா இருக்கும்போது தனக்கு வந்து பாக பிரிவினையை செய்து கொள்ள வேண்டும். ஓகே, இத்தனை நேரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்துக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள். ராஜா சங்கர் ஐயாவுக்கு மிகுந்த ஒரு நன்றி. வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
கிரக இணைவுகளை பற்றி மிகவும் பேசி.